சரி, அப்புறம் உங்களோட இதை கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. சரி, உங்களை எல்லாரையும் அன்மியூட் பண்ணுங்க, இல்லாட்டி மியூட் பண்ணுங்க, இல்லாட்டி ஒன்றும் விளங்காது. சரி, அப்ப இதுல இப்ப திருவள்ளுவரை பற்றிய பெருமைகளையும் பாடப்பட்ட நூல் ஒரு திருவள்ளுவர் மாலைங்கிற அந்த புத்தகத்தையும், அப்ப அதுல அறுபத்தி மூணு புலவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா திருவள்ளுவர் சிறப்பை எடுத்து காட்டுறாங்க. சரியான? அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா இந்த திருவள்ளுவர் இயற்றிய இந்த திருக்குறள் சிறப்பு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா சொல்லப்படுறதை நீங்க பார்க்கலாம். சரி, இப்ப அந்த திருக்குறள் இருந்தா நம்ம முதல்ல பார்க்க போறோம். இப்போ ஒவ்வொரு ஆக்களும் நான் சொல்றார்கள் குயிக்கா இந்த குறளை மட்டும் வாசிங்க, வேற ஒன்றும் வாசிக்க வேணாம். மிச்சம் நம்ம புற பார்ப்போம். சரியான? நான் ஒன்றா சொல்லி தருவேன். சரி, இப்போ முதலாவது ஃபைவ் ஃபைவ் வாசிச்சிட்டீங்க. ரெண்டாவது யார் வாசிக்க போறது? அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது வாசிங்க பார்ப்போம். குறளை மட்டும் வாசிங்க, வேற ஒன்றும் செய்ய வேணாம். இந்த குறளை மட்டும் இந்த ஆ
நன் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள்.
அடுத்த குறளை வாசிங்க. நானூ அறுநூத்தி இருபத்தி நாற்பத்தி நாலு.
மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கு மென்று.
ம் அடுத்த குறள்ல வாசிங்க. அஞ்சூ நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஏ. கஷ்டமா? அறுநூத்தி நாற்பத்தி நாலு வச்சுட்டீங்க. அப்புறம் வாசிங்க பாப்போம் மூணாவது குறளை. குறளை மட்டும் வாசிங்க, அப்புறம் நான் என்னென்ன அப்புறம் சொல்லு.
அம்ரா மூணாவது குறள்.
முறிமேனி முத்தம் முறுவல் வெளி நாற்றம் வேல் உன்கண் வேய்ந்தோ வேய்ந்தோ வட்கு.
ஆனோஸ் வாசிங்க நாலாவது. ஆனோஸ்.
காணின் குவளை கவிழ்ந்து நிழல்நோக்கும் மாணிழை கண்ஒவ்வேம் என்று.
ம் அஸ்மியா அஞ்சாவது குறள். நஸ்ரன் அஞ்சாவது குறள். பிரவீன் வாசிங்க அஞ்சாவது குறள். பிரவீன். ரைட். சல்மான் வாசிங்க அஞ்சாவது குறள்.
அனிச்சம்பூக்
பிரவீன் பிரவீன் வாசிங்க.
கால்களையால் அனிச்சம்பூக் கால்களையால் பெய்தாள் நுசும்பிற்கு நல்ல படாஅ பறை.
ம் ஆறாவது குறளை வாசிங்க நஸ்ரன்.
மதியும் மடந்தை முகனும் அறியாப் பதியின் கலங்கிய மீன்.
சபேசன்.
சார், விளங்கி விளங்கிச்சா சார்?
ஓ சரி சரி, ஓகே ஓகே. அறுநூற்றி பதினொன்று வாசிங்க அப்போ ஏழாவது குறள். அறுநூற்றி பதினொன்று இல்லை. ரைட். அடுத்த ஆள் சம்டா ஏழாவது குறள்.
அருவாய் நிறைந்த அவிழ் மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து.
யாஸ்மின் எட்டாவது குறள்.
மாதர் முகம்போல ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி.
ம் அஃப்ரார் ஒன்பதாவது குறள்.
மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தி யாயின் பலர் காணத் தோன்றல் மதி.
சஹில் பத்தாவது குறள்.
அனிச்சமும் அடிக்கு நெருஞ்சிப் பழம்.
ம் சரியா, ரைட். அப்ப இதுல ஏதாவது யாருக்கா என்னமா விளங்கிச்சா? விளங்கினால் ஒரு ஆள் சொல்லுங்க. அப்ப ஒரு குறள், ஒரு விஷயத்து முதலாவது குறளை பத்தி ஒரு ஆள் சொல்லுங்க. ரஷீத் விளங்குதா? அப்ப சவுண்ட் வருதா? சில நேரம் உன்னோட கவரேஜ் போய்க்கும் தம்பி, போயிருந்தா சில நேரம் கொஞ்சம் சிக்கலாகி அப்புறம் வந்துடும். சரி, அப்ப இதுல என்னன்னு சொன்னா, முதலாவது நான் ஒரு ஆரம்பத்துல ஒரு கேள்வி சொன்னேன். என்னது? ஆஹ் இந்த பாடல்ல அடுத்தது சில பேருக்கு டவுட், இந்த ஸ்கூல் தொடங்கணும்னு இந்த கிளாஸ் முடிஞ்சிருமா நின்றுமா அப்படின்ட்டு. ஓகே, ரைட்டா சார். அப்படி இல்லை, இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ச்சியா எல்லா காலமும் செய்யறதுக்கு தான் உங்களோட தமிழ் தங்கச்சிக்கெல்லாம் கிளாஸ் துவங்கணும். ஆறாம் ஆண்டு இப்போ அடுத்த ஏழு தொடங்கணும், புதிய ஆறு வரப்போகுது, இப்போ ஒன்பது பத்துக்கு வரப்போகுது, வகுப்பேற்றிட்டு போகிறோம் நாங்கள். சரியா? உங்களோட கிளாஸும் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். அதுக்கு தானே இரவுல எட்டே முக்காலுக்கு இப்போ டைம் டேபிள் போட்டு உங்களுக்கு விளங்கியிருக்கும். இப்போ அந்த டைமை கவனமாக பார்த்துக்கோங்க, அதில் தான் உங்களுக்கு நடக்கும். சரியா? இப்போ அதை விட்டுட்டு மற்ற மே வளமையாக நடக்கிற அது நடந்துட்டு தான் இருக்கும், வெளியில் ப்ரைவேட்டாக நடக்கிறது. ஆனால் உங்களோட கிளாஸ் இந்த வளமையான டைம் டேபிள் படி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கும். பார்ப்போம். சரியான மெலினா வரல போல, என்ன மெலினா வரல என்ன இன்றைக்கு இருக்கிறீங்களா? இல்லை. ரிஷாட் சார் இருக்கிறீங்க. ரைட். அவ இவ்விடத்துல பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப இதுல இந்த பாடல்ல இருந்து நாம பார்க்கணும் தலைவீர மிகுந்த மென்மைத்தன்மை, மென்மை எப்படி காட்டப்படுது? அப்ப நன்னீரை வாளி அனிச்சம் நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். அப்ப அனிச்சமே அனிச்சப்பூவே வாளி வாழ்வாயாக. நல் நீரை நன்னீரை நல் நீரை மென்மையான தன்மையால் நீ எல்லா பூவினும் நல்ல குணமுடைய ஆயினும். நல்நீரை, அது நல்ல நீர் இல்லைங்க, என்ன சொல்லப்படுது? மென்மையான தன்மையால் நீ எல்லா பூவிலும் நல்ல குணமுடைய நல்ல நீர் நல்ல குணமுடைய ஆயினும் யாம் வீழ்பவள் எம்மால் வீழ்த்தப்பட்டவள், எம்மால் வீழ்த்தப்பட்டவள்.
சரியான எம்மால் வீழ்த்தப்பட்டவள். நின்னினும் உன்னை காட்டிலும் மெல்நீரால் மென்மையான தன்மையுடையவள். இப்ப பொதுவா அனிச்ச பூ மென்மையானது. அந்த பூ எப்படி சொல்ல வராங்கன்னு சொன்னா அந்த பூவை விட மென்மையானவள் என்னுடைய தலைவி. அவருக்கு அப்படித்தான் இருக்கணும், இல்லாட்டி சரியில்லையே. என்ன இப்ப தலைவீர அழகு அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அவருக்கு தேவதை தானே, மத்தாக்களுக்கு க கற்பா இருந்தாலும் இவருக்கு தேவதை மாதிரி இருக்கும். தலைவிக்கு தலைவனை பற்றிய ஒரு எண்ணப்பாடு அப்படி இருக்கும். சரிதானே? அதனாலதான் அனிச்சமே அனிச்ச பூவே வாழி நீ வாழ்க. முதல்ல வாழ்த்துறார் கோவிச்சுக்குமே. இப்ப முதல்ல நம்மளோட வாழ்த்துற பண்பு இல்லையே, யாராவது ஏதாவது செஞ்சா பாராட்டுற பண்பு இல்லை. ஆனா அவர் பாராட்டுறாரு, ஏன்னா இல்லாட்டி அது கோவிச்சு கொள்ளும். அனிச்சமே நீ வாழ்க. அதை வாலி அனிச்சம் உண்டுங்க பாருங்க. அதாவது அனிச்சமே அனிச்ச பூவே வாலி, இது கொண்டு கூட்டுற ஓர்டர் தான் இது. சரியான ஒழுங்குபடுத்தப்பட்டிக்கு கொண்டு கூட்டு வாலி வாழ்வ. நல் நீரே மென்மையான தன்மை, நீ எல்லா பூவினும் நல்ல குணமுடைய ஆயினும் வீழ்பவள் எம்மால் விரும்பப்பட்டவள். வீழ்பவள்டா எம்மால விரும்பப்பட்டவள். சரியான எம்மால விரும்பப்பட்டவள். நின்னினும் உன்னை விட, நீ நின்னுடா நின் உன்னை, உன்னை விட உன்னை காட்டிலும் மெல் மெல்லிய மென்மை நீரால் தன்மையுடையவள். அப்ப அனிச்ச பூவே நீ வாழ்வாய். நன்னீரை வாளி அனிச்சமே, நன்னீரை வாளி அனிச்சமே நின்னினும் மென்னீரால் யாம் வீழ்பவள். சரியான தினமணி அஞ்சரை ஆயிட்டானே. சரி, அப்ப நன் அப்ப அனிச்சமே நன்னீரை வாளி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். அப்ப உன்னை விட மென்மையான தன்மையுடையவள் யாரு? என்னுடைய தலைவி. இப்ப அனிச்சப்பூவே நீ வாழ்வாய, அனிச்சமே வாழ்க. சரியான ஹலோ.
நாளைக்கு ஸ்கூல் தொடங்குது தானே, அதோட டியூஷனும் தொடங்குதான். அதான் கோல் எடுத்தார் டிரெக்டர். ஆஹ் அனிச்சமே அனிச்சப்பூவே வாழி நீ வாழ்வாயாக. நல்நீரை, சரியான நல்நீரை, நல்நீருங்கிறது நல்ல குணமுடைய எது நீ. அப்ப அனிச்சப்பூ பூக்களுள் மிகவும் மென்மையானது. சரியான பூக்களுள் மிகவும் மென்மையானது, மென்மைத்தன்மையுடையது. சரியான அந்த அனிச்சப்பூவை விட எனது காதலி மிகவும் மென்மையானவள் என்பதை என்ன சொல்ற, உயர்த்தி சொல்ற. அப்ப இதைத்தான் சொல்ற உயர்வு நவிற்சி அணின்னு சொல்ற. சரியானே? அதாவது அனிச்சப்பூ மென்மையானது, அந்த அனிச்சப்பூவை விட என்னுடைய காதலி எப்படிப்பட்டவள், மென்மையானவள் அப்படின்னு சொல்றது. அவதை விட உயர்வா இருக்கு. யார் அன்னைக்கு கேட்டீங்க உயர்வு நவிற்சி அணின்றா என்னன்னு சொல்லி. அப்ப ஒன்றை என்ன விட உயர்த்தி சொல்றதா உயர்வு நவிற்சி அணி. சரியா? இப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, அப்ப அனிச்சப்பூவை விட மென்மையான தன்மையுடையவளாக யார் இருக்கான்னு சொன்னா நம்முடைய தலைவி இருக்கிறாளுங்கிறது அங்க என்ன செய்யப்படுது, காட்டப்படுது. அப்ப இதுல அனிச்ச பூக்களுள், அப்ப அனிச்ச பூ பூக்களுள் மென்மையானது. அப்ப நிறைய பூக்கள் இருக்குது, என்ன வேற பூக்கள் தாமரை இருக்குது, அல்லி இருக்குது, மல்லிகை இருக்கு, எல்லா பூக்களையும் விட ஆஹ் அவர்தான் கேட்கணும் தம்பி, கேட்டு சொல்றேன். சரியா? வள்ளுவர் அவர் நினைச்சு பாடினாங்களா இல்லையான்னு தெரியல, கேட்கணும். சில நேரம் இருக்கலாம், எனக்கு அவருக்கும் மனுஷன் தானே, மனைவி இருக்குது தானே, அப்ப பாடியிருப்பார். நீங்களும் பாடுறா பாடுங்க. சரியா? அப்ப அனிச்சப்பூ மிகவும் மென்மையானது. அந்த மென்மையை விட என்ன செய்யணும்னு சொன்னா இந்த பூ என்ன செய்யறான்னு சொன்னா ஆஹ் தலைவியிட மென்மை என்ன செய்யப்படும், அதை விட சிறப்பாக என்ன செய்யப்படுது சொல்லப்படுறதை நீங்க பார்க்கலாம். அப்ப இதுல அவ உயர்வு நவிற்சியாக என்ன செய்யப்படுது, தலைவியுடைய மென்மைத்தன்மை இங்கு காட்டப்படுது. அப்ப திருவள்ளுவர் எடுத்துரைப்பு முறையில் உத்தின்னு கேட்டா அப்ப உயர் நவிற்சி அணியை கையாண்டு என்ன செய்யறாரு, அந்த விடயத்தை அங்க முன்வைக்கிறாரு. சரியான ரைட். அப்ப நன்னீரை வாளி அனிச்சமே நின்னிலும் மென்னீரால் யாம் வீழ்பவள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப அந்த விடயம் சரியா? அப்ப நன்னீரை வாளி அனிச்சமே நின்னிலும் மென்னீரால் யாம் வீழ்பவள். இப்ப அனிச்ச பூ வாளி நீ வாழ்வாயாக, நல்நீரை மென்மையான தன்மையால் நீ எல்லா பூவிலும் நல்ல குணமுடைய ஆயினும். சொல்லுங்க தம்பி, என்ன சொல்ல போறீங்களா?
சரியா? நின்னிலும் மெல்லீரால் உன்னை காட்டிலும் மென்மையான தன்மையுடையவள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இதுல அங்க உயர்வு நகைச்சுவையா என்ன செய்யப்படுது? இப்ப அனிச்சப்பூ எல்லா பூக்களையும் விட சிறந்தது. அதை விட சிறந்தவளாக யார் இருக்கிறான்னு சொன்னா தன்னுடைய தலைவி அங்க இருக்கிறாள். சரியானே? அது அங்க காட்டப்படுது. எதை சொல்றேன்னாலும் உங்களோட சட்ல சொல்லுங்க. ரைட். அப்ப ரெண்டாவது முதலாவது குறளை ஆஹ் ஷாக்கிரா வாசிங்க அப்ப அறுநூற்றி பதினொன்னு. இப்ப நன்னீரை வாளி அனிச்சம் நின்னிலும் மென்னீரால் யாம் வீழ்பவள். சரியானே? அப்ப அங்க என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா சொல்லப்படுது. அப்ப அதுல முதலாவது தலைவீர மென்மையை கேட்டு அந்த குறளை வச்சு இந்த பொருளை வச்சு இதுல உயர்ந்த வச்சு வச்சு நீங்க என்ன செய்யணும், அதை விளங்கப்படுத்தணும். நான் உங்களுக்கு அன்னைக்கு பேப்பர் செய்யற நேரம் செஞ்சு சொல்லி காட்டினேன் எப்படி ஒரு விடையை அமைக்கிறேன்னு சொல்லி. அப்ப இந்த விடயத்தை நீங்க அங்க வியந்து பாராட்டி பாடி இருக்கிறார் வள்ளுவர். சில நேரம் அவர் மனைவி வச்சு பாடினாரோ தெரியாது, அவர்கிட்ட கேட்கணும். அவர் இல்லையே இப்ப பார்ப்போம், அவர் கால் பண்ணி கேட்டு பார்ப்போம். என்ன சரியா? நீங்க பாருன்னா இதோட அழகா பாடலாம், ட்ரை பண்ணி பாருங்க. சரி, அடுத்தே பாருங்க ரெண்டாவது பாடல். முதலாவது பாடல் சொல்லி பாருங்க. நன்னீரை வாளி அனிச்சமே நின்னிலும் மென்னீரால் யாம் வீழ்பவள் என்று. முதலாவது தலைவிட மென்மைத்தன்மை காட்டப்படுது. ரெண்டாவது என்ன கேட்டது? ரெண்டாவது என்ன கேள்வி சொன்ன சொல்லுங்க அப்ப யாரா ஞாபகம் இருக்கான்னு பார்ப்போம். தலைவியின் இந்த பாட கவிதை இந்த இந்த குறளை ஒரு ஆள் வாசிங்க பார்ப்போம். நன்னீரை வாளி அனிச்சமே நின்னிலும் மென்னீரால் யாம் வீழ்பவள். அது சரி. பாய்த்து வாசிங்கப்பா ஃபயாத்.
எதை சார்?
ரெண்டாவது குறளை வாசிங்க.
மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று.
ஆஹ் மலர்காணின் மையாத்தி நெஞ்சே. என்ன? மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கான் பலர் காணும் பூவுக்கும் என்று. அவ நெஞ்சே, இந்த இதனை நெஞ்சே இதை முன்னு கொண்டு வர நெஞ்சே இவள் கண், இந்த இவள் கண் நெஞ்சே இவள் கண். அப்ப கன்ற அழகு சொல்லப்படுது. பலர் காணும், சரியான பலர் காணும் பூவொக்கும் என்று. அப்ப தொடங்குது இவ்விடத்துலதான். நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூவொக்கும் என்று மலர் காணின் மையாத்தி.
சரியான? நெஞ்சே நெஞ்சமே என் நெஞ்சே என் உள்ளமே என் கண்ணே மணியன்னு சொல்ற மாதிரி என் நெஞ்சே இவள் கண் நானே காணப்பெற்ற, சரியான? நானே காணப்பெற்ற இவள் கண்கள், இவள் கண்கள் பலர் காணும், பலரும் காண்கின்ற மலர்களை ஒக்கின்ற, பூ ஒக்கும் மலர்களை ஒக்கின்றன என்று எண்ணி மலர்கள் மலர்காணின் தாமரை குவளை நீலம் நீல நீலோற்பலம் முதலிய மலர்கள் கண்டால் மையாத்தி, ம மையாத்தின்னா மையாத்தின்னா மயங்கி நிற்கிறது. உன் அறிவு இந்த உன் அறிவு இந்த விதம் என்ன? இப்ப என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, நெஞ்சே நெஞ்சமே நானே காணப்பெற்ற இவள் கண்கள் பலரும், என்னால காணப்பட்டிருக்கின்ற இவளுடைய கண் பலரும் காண்கின்ற மலர்களை ஒத்திருக்கின்றன. உன்னுடைய கண் எப்படி இருக்குது? கண்களை ஒத்திருக்கின்றன. சரியானே? ஆஹ் அப்ப ஒத்து காணப்படுது. அதுல ஒத்திருக்கின்ற எண்ணி தாமரை குவளை நீலம் முதலிய மலர்கள் கண்டால், உடைய கண்ணை அந்த மலர்கள் கண்டால், சரியான? அவ கெண்டை மீன் சொல்லி அவ கண்ணை பார்த்துட்டு ஓடினது தன்னுடைய கண் கெண்டை மீன் மாதிரி விவேக சிந்தாமணியில, சரியான? அது போலதான் இங்க என்ன செய்யுது, இந்த தாமரையோ ஏனைய மலர்களோ, ஆஹ் தாமரை குவளை நீலம் முதலிய மலர்களை கண்டால் மயங்கி நிற்கிறாய். நீ என்ன செய்யற? நீனே இவ்வளவு அழகானவள், உன்னுடைய கண்ணே இதோட அழகானது, அப்படிப்பட்ட நீ என்ன செய்யறா? அந்த தாமரையை கண்டு, அடுத்தது கோழை மலரை கண்டு, நீலோட்பழத்தை கண்டு நீ என்ன செய்யறா? அவருடைய கண்களும் ஒப்பாக மாட்டா. சரியான? மயங்கி நிற்கிற உன் அறிவு இந்த இருந்த விதம் என்ன? ஏன் இப்படி ஒன்று இப்படி போகுது? ஒன்றை கண் எப்படி அதை விட உயர்வானது, அதை விட சிறப்பானது, அதை விட என்ன சிறப்பா இருக்கிற நீ என்ன செய்யறா? அந்த தாமரைய குவளைய நீலோற்பழத்தை நீ பார்த்து என்ன செய்யறா? நீ நிற்கிறாய, உனக்கு அறிவு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிற. இவள் இவளுடைய கண்களுக்கு இவை ஒப்பாக மாட்டா. அப்ப அந்த கண்ணை விட, அதாவது பூக்களை விட பூக்கள் இந்த கண்களுக்கு ஒப்பாக முடியாத அளவுக்கு உயர்வாக காணப்படுது அப்படின்னு சொல்லி அந்த கண்களை என்ன சொல்றார் அங் சொல்லப்படுது. அப்ப கண்ணால், அவ கண்ணுங்கிறது பொல்லாத விஷயம். இப்ப சினிமா பாடல்கள்ல அப்ப கண்ணாலே பேசி பேசி கண்க கண் பேசும் வார்த்தைகள் இப்படி அந்த கண்ணுக்கு என்ன எத்தனையோ விஷயங்கள் செய்யறான் என்ன. அப்ப அந்த கண் எப்படிப்பட்டதாம்? அந்த தாமரை குவளை மலர் நீலோட்பழ மலர்களை அதை விட சிறப்பான, ஆனா நீ என்ன செய்யற, அதை பார்த்து நிற்கிறாய, உனக்கு அறிவு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, வியக்கிறார். அப்ப அந்த இடத்துல என்ன செய்யறார், தலைவீர கண்களுக்கு எந்த மலர்களும் ஒப்பாக மாட்டா. அப்ப அப்ப அங்க என்ன இருக்குன்னு சொன்னா, அவ இதுல என்ன இருக்குன்னு சொன்னா, அவளது கண்கள் மிகுந்த அழகும் மலர்ச்சியும் குளிர்ச்சியும் என்ன. அப்ப அந்த கண்ணுக்கு அந்த அளவுக்கு இருக்கு என்ன. அப்ப கண் சும்மா கண் இல்லது. ஆஹ் சில நேரம் சில பேர் பார்த்தா நமக்கு இங்க பசி வேற மாதிரி வயிறு குழப்பிடும். ஆனா சில பேரை கண்ணால பார்த்தா என்ன உலகமே இருண்டு போயிடும், அந்த அளவுக்கு மயங்கி போயிடுவாங்க. சரியானே? நெவர் ஸ்டாப் ட்ரீமிங். ஆ நீங்க விட்டுறாங்க, கனவுகளை விட்டுறாங்க. சரியானே? அப்ப அப்ப என்னைக்குன்னு சொன்னா இதுல முக்கியமா என்ன இருக்குன்னு சொன்னா, அந்த கண்கள உயர்வு அங்க என்ன செய்யப்படுது, காட்டப்படுது. உன் அறிவு இருந்த விதம் என்ன. அப்ப அழகும் மலர்ச்சியும் குளிர்ச்சியும் அதே நேரம் பொருந்தியவை என்றும், கண்கள் மயங்கி விட்டன என்றும், நீ மயக்கத்தில் இருக்கிறா, அந்த பூக்களை பார்க்கிறா, நிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றது என்னத்துக்கண்டா என்று கூறுவதில் விளங்கு. அப்ப இது என்ன காட்டப்படுதுன்னு சொன்னா, இப்ப கண்கள் இவ்வளவு அழகான கண்கள் இவர்களை பார்க்கிற நேரம் மறங்கி மயங்கி நிக்குதே அப்படின்னு சொல்லி அவ என்ன செய்யறா, அதுல அங்க பார்க்கிறா. சரியா? அப்ப அது அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக கண்ணை பற்றி சொன்னது. ரெண்டாவது முதலாவது சொன்னது அவருடைய மென்மையை பற்றி சொன்னது. அனிச்சப்பூ எல்லா மலர்களுடைய மென்மையானது, அதை விட என்னுடைய தலைவி மிகவும் மென்மையானவள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது, அங்க காட்டப்படுது. அவ இந்த அமைப்பும் அதை எதிர காட்டுகின்ற தலைவிர ஆஹ் கண்கள்ற அழகும் சிறப்பும் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா எடுத்து காட்டப்படுறதை நீங்க பார்க்கலாம். சரியா? முதலாவது குறள், நன்னீரே வாழி அனிச்சம் நின்னிலும் மென்னீரல் யாம் வீழ்பவள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப முதலாவது குறள்ல என்ன செய்யப்படுது, அனிச்சப்பூ எல்லா பூக்களையும் விட மென்மையானது, அதை விட என்னுடைய தலைவி மிகவும் மென்மையானவள் அப்படின்னு சொல்லி காட்டப்படுது. ரெண்டாவது, பூக்களுக்கு ஒப்பாக முடியாத கண்களை உடையவள். எந்த பூக்களுக்கு? குவளை, தாமரை, நீலம், நீலோற்பலம் போன்ற மலர்களை விட சிறந்தவளாக யார் காட்டப்படுறான்னு சொன்னா இங்க தலைவீர கண்கள் அப்ப என்ன செய்யப்படுது, சிறப்பாக சொல்லப்படுது. ரைட். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் புஷ்ரவாசிகா ரெண்டாவது முதலாவது குறள். முதலாவது குறள் புஷ்ரா. இல்ஹாம்.
அப்ப அனிச்சமே வாளி நல்நீரை யாம் வீழ்பவள். சரியான வீழ்பவள் நின்னிலும் மெல்நீராறல், மெல் நீரல். அப்ப மென்மைத்தன்மையுடையதாக அவருடைய மென்மை காட்டப்படுது. ரெண்டாவது காட்டப்படுது என்ன சொன்னா அவருடைய கண் ஏனைய பூக்களை விட மயக்கக்கூடிய கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரியான அப்ப இது ரெண்டாவது குறள்ல அந்த தன்மை அங்க என்ன செய்யப்படும் சொன்னா காட்டப்படுறதை நீங்க பார்க்கலாம். சரியா? இப்ப அதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா இந்த பூக்கள்ற பூக்களாகிய தாமரை, அதே போல குவளை, அடுத்து என்ன ஆஹ் நம்முடைய நீலம் போன்ற மலர்கள் அதை விட சிறப்பானதாக என்ன செய்யப்படும்னு சொன்னா காட்டப்படுது. இந்த பத்தாம் ஆண்டாக்கள் இதுல ரெண்டு குறளும் விளங்கிட்டா, அந்த இவ்வளவு நேரம் சொன்ன விஷயங்கள் விளங்கிட்டா அப்படிங்கிற சட்ல போடுங்க. அதோட உங்களை நான் நிப்பாட்ட போறேன். இப்போ பதினோராம் ஆண்டுக்கு அங்கால போக போறேன். ஏதாவது இவ்வளவுக்கு விளங்கிட்டா மிச்சத்தை நம்ம அடுத்து பார்ப்போம். மிச்ச விஷயங்கள் தேவையில்லை. இந்த ரெண்டு பாட்டும் விளங்கிட்ட ரைட், அவ்வளோதான் தேவை. மிச்ச விஷயங்களை பற்றி ஒன்று வச்சுக்கோங்க. ஒன்று அவளுடைய மென்மை, ரெண்டாவது அவளுடைய கண். சரியான மிச்ச விடயங்களை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். திருக்குறளை பற்றி விளங்கிட்டான திருக்குறள் என்ன, அதுல எத்தனை அதிகாரம் இருக்கு, என்னென்ன குறள்கள் இருக்கு, அதுல நூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்குது, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. சரியான அதுல ஒன்பது இயல்கள் இருக்குது. அதே போல என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஆஹ் பால் மூன்று பால் என்ன அங்கர் நஷ்டம் விவா இல்லை, அறத்து பால், பொருட்பால், இன்பத்து பாலுங்கிற மூன்று பால்களையுடையது அப்படின்னு சொல்ற விஷயம் அதுல காட்டப்படுது. சரியான இப்போ அதுல இருபத்தி ரெண்டு அதிகாரம் தான் இன்பத்து பாலாகிய காமத்து பாலையுடைய இந்த ஆஹ் மூன்றாவது பால். அதுல இருக்கிறதுல உங்களுக்கு நலம் புனைந்துரைதல் அதிகாரம் என்ன செய்யப்படுதுன்னா இதுல வைக்கப்பட்டு. சரியான இந்த ரெண்டு குறள் போதும், மிச்சம் அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ரைட், பதினோராம் ஆண்டாக்கள் ஒரு க கட்டாயி திருப்பி கனெக்ட் ஆகுங்க. அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஆறு பதினஞ்சு வரைக்கும் கிளாஸ் போகும். ஓகேயா? சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் என் இல்லாட்டி மைண்ட் இதுக்குள்ளே நிற்கும். ஓகே சரி. அப்போ அந்த அடிப்படையில் தான் திருக்குறளில் சொல்லப்படும். பத்தாம் ஆண்டாக்கள் போகலாம், உங்களுக்கு வேலை இருக்கும், நாளை ஸ்கூல் போகிற வேலைகள்லாம் காணப்படும். அதே நேரம் பதினோராம் ஆண்டாக்கள் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாங்க. சரியா? நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து வருவோம். இப்போ அதில் உங்களுக்கு கவிதைகள் படிக்க போகிறோம்.
அதுல உள்ள விஷயங்கள் படிக்க போறோம். உங்களோட எட்டாவது பாடமா இருக்கும். அதால அதுல அப்படியே வந்தீங்கன்னா சரி. பத்தாம் ஆண்டாக்களுக்கு இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அது விளங்காட்டியும் பிரச்சனை இல்லை. ஆஹ் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த குறளை பற்றி படிக்க இருக்கிறோம். நிறைய கேள்விகள் பார்க்குற நேரம் இதை விட இன்னும் சுவையான சுகமான சந்தோஷங்கள்லாம் வரும். வரும்போது பார்த்து சந்திச்சு ரசிச்சு ருசிப்போம். வேணே நயம்தானே, பாடமா மட்டும் யோசிப்போம். நல்ல பிள்ளைகள் நீங்க, சரியா? ரைட், சந்தோஷம். ஓகே. அப்ப நலம் புனைந்துரைதல்ங்கிற அறிமுகமும் திருக்குறள் பற்றிய விளக்கமும் அது தொடர்பான விடயங்களும் இதில் காட்டப்பட்டு சரியான. சரி.